One of the greatest movies of uh, love and uh, photography in a foreign location. லவ்னாலே வந்து என்னங்க, ஃப்ரான்ஸ் தான். France, if you add up that alphabets of France also, சிக்ஸுங்கிற ஒரு அருமையான எண் வரும். சுக்ரனை இண்டிகேட் பண்ணும் அந்த சிக்ஸ் தான் வந்து படம் எடுக்கப்பட்ட இடங்கள். ஸோ சொல்லிகிட்டே போகலாம். இது வந்து ஒன் ஆஃப் the flight ஜேர்னிஸில் நான் பார்த்த படம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அப்போவே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. இதோட ஃபைனர் ஆஸ்பெக்ட் எல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம். படத்தில் ஹீரோயின் இந்த மாதிரி ஒரு அம்ப்ரெல்லா எடுத்துகிட்டு வந்துட்டே இருப்பாங்க அடிக்கடி. ஸோ அதுவே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அம்ப்ரெல்லாக்குன்னு சில சைன்ஸ் இருக்குது. நக்ஷத்ரா அண்ட் அனுஷம் கேட்டை, மெயினாக கேட்டை பார்த்தீங்கன்னா இந்த அம்ப்ரெல்லா அதோட சிம்பாலிசம். கேட்டையோட அதிபதியே மூ மேற்குரி இல்லைங்களா, புதன். ஸோ புதனும் சுக்ரனும் தான் வந்து மோஸ்ட்லி லவ் இன்வால்வ் ஆகும் எதுலேயுமே. எங்கேயும் காதல், எல்லா இடத்துலையும் காதல்ங்கிறது தான் வந்து இந்த டைட்டில். ஃபைனர் ஆஸ்பெக்ட்ஸ் அண்ட் ஜோதிஷ் ஆஸ்பெக்ட்ஸ்.
எங்கேயும்
காதல் படம் டிரெக்டர் வந்து Prabhudeva. So France, Eiffel tower, அதுக்கப்புறம் லவ்க்கான நிறையா கோணங்களில் ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு. படத்தை வந்து sixth May two thousand eleven release பண்ணியிருக்காங்க. எப்படி கவுண்ட் பண்ணாலும் ஆறு தான் வருது, சுக்ரன். அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிளானட்ஸ் ரேவதி நட்சத்திரம், ரேவதிங்கிற நட்சத்திரத்தை தான் வந்து சுக்ரன் உச்சமாகுது. ரேவதியில் தான் வந்து அன்னைக்கு சுக்ரன், புதன் மற்றும் குரு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து நிறையா குரு ஆஸ்பெக்ட்ஸ் எப்படி வரும்னா, ஹீரோக்கு வந்து எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் பிடிக்காது. அவர் வந்து ஜாலியாக ஊரை சுற்றிட்டு என்ஜாய் பண்ணலான்னு நினைப்பார். என்னென்ன நடக்குதுன்னு நம்ம வந்து படத்தில் கமல்.
பேர்
கமல்னா வந்து என்ன மீனிங்க? கமல்னா ஒரு மலர் இல்லையா? தாமரையோட பே பல பேர்களில் ஒன்று கமல். ஸோ தாமரையோட மீனிங் வரும் பொழுதே அது வந்து சுக்ரன் கர்மா பேஸ்டு அவருக்கு லைஃபு. பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் பொண்ணுங்களோட ஜாலியாக ஒரு twenty days thirty days enjoy பண்ணுவார். ஃபாரின் லொக்கேஷன்ஸ்க்கெலாம் போயிடுவார். முக்கியமாக இந்த படத்தில் வந்து ஃப்ரான்ஸ்க்கு போகிறாரு ஜெயம் ரவி. அதுதான் வந்து கமல் அப்படிங்கிற அவரோட கேரக்டர். கயல், கயல் விழிங்கிறது வந்து ஹீரோயின் பேர். கயல் விழின்னா என்னங்க? மீனை போன்ற விழியை உடையவள். மீன் எதில் இருக்கும்? தண்ணியில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த நேம் வந்து ஒரு பியூட்டிஃபுல் சந்திரன் கர்மா இண்டிகேஷன். அதற்கேற்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு வந்து அம்மா கிடையாது. முழுக்க முழுக்க செல்லமாக வளர்த்தது வந்து அவங்களுடைய அப்பா.
காதல்
நகரமான இந்த பிரான்ஸில் கமலுக்கும் கயலுக்கும் என்ன நடக்குது?
கமலுக்கு வந்து கமிட்மெண்ட்ஸே பிடிக்காது. அவர் பாட்டு ஜாலியாக இருக்கணும். ஒர்க்குனா ஒர்க்கு, பிளேனா while you play, work while you work, play play while you play character. ஆனால் இந்த பொண்ணு ஃபாரினில் வளர்க்கப்பட்டிருந்தாலும் அவளுக்கு நிறையா வந்து commitment values and Asian values, Indian வேல்யூஸ்லாம் வந்து ஜாஸ்தி கொடுத்து வளர்த்துருக்காரு அவங்க அப்பா. அப்பா கேரக்டராக நடிக்கிறது வந்து சுமன். ஸோ பரணி நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறது. ஸோ அப்பாவே அம்மா ரோலையும் வந்து பண்ணுற மாதிரி ஒரு ஒரு அருமையான கேரக்டர். அப்பா வந்து டிடெக்டிவாக வருவார். இந்த பொண்ணு வந்து படம் முழுக்க அப்பப்போ மியூசிக் வந்து வாசிக்கும், வயலின் கற்றுப்பா. நிறைய வந்து மியூசிக்கில் அச்சீவ் பண்ணணும்னு அவங்க அப்பா ஆசைப்படுவார் புதுசு புதுசாக. ஸோ ஒரு மியூசிக்கல் கர்மா, அது மாதிரி மியூசிக் தெரிஞ்ச ஒரு ஹீரோயின் கேரக்டர் வருதுனாலே வந்து அங்கே செவ்வாய் கர்மா இருக்குன்னு நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி மூணு பிளானட்ஸும் ரேவதி நட்சத்திரம் அண்ட் மூல நட்சத்திரத்துலேயும் பிளானட்ஸ் இருக்குது. ஸோ ராகு கேது இண்டிகேஷன் ஏற்றா போல் கேத்துன்னா ஸ்னோ ஸ்னோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஸோ படத்தில் அங்கங்கே வந்து ஸ்னோ பற்றின ரெஃபரன்ஸும் இருக்கும். வெள்ளையாக ஃப்ரான்ஸில் இருக்கிற ஸ்னோவோ இல்லைன்னா அந்த மாதிரி காட்சிகள் வந்து ரொம்ப அருமையாக அமைக்கப்பட்டிருக்கு. படத்துக்கான லக்னம் அப்படின்னு போட்டிங்கனாலும் ராகு கேது இண்டிகேஷன் அண்ட் பன்னெண்டாவது இடத்துல அங்கேன்னு பார்த்தீங்கன்னா உச்சபட்ச உச்சமான மூணு இருக்குது. ஸோ படம் ரிலீஸ் டேட்டே வந்து மூணு உச்சமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அது வந்து ரிஷபம், ரிஷபராசியில் படம் ரிலீஸு. அதற்கேற்ற போல் நான் சொன்னேன்ல, நியூமராலஜிக்கலாக பார்த்தாலும் sixth May two thousand eleven date year எல்லாத்தையும் ஆட் பண்ணாலும் சிக்ஸு, நார்மல் டேவும் சிக்ஸு. அதுக்கேற்ற மாதிரி சுக்கிரனும் உச்சம், அங்கேயே புதன் இருக்கிறதுனால அவர் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தையும் வாங்குறாரு. ஸோ புதன் வந்து இங்கே என்னன்னா inter country inter continental love. அதே மாதிரி ஒன்றுமே தெரியாமல் முதல்ல டாக்குமெண்ட்ஸை பார்க்குறான். அந்த பொண்ணு வந்து டாக்குமெண்ட்ஸை ரெஃபர் பண்ணி பண்ணி ஒரு கிளைண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அது மூலமாக வர லவ்ங்கிறதுனால கம்ப்ளீட்டாக புதன் கர்மா இண்டிகேஷனும் இருக்குது. ஸோ இன்னும் சில interesting aspects. Successful business magnates வந்து மோஸ்ட்லி இந்த கோட் சூட் போட்டு வருவாங்க. ஸோ படங்களில் நிறைய இடத்துல வந்து ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா அந்த கோட் சூட் ஃபார்மல்ஸில் தான் இருப்பார். ஆனால் வந்து ஒரு நாள் தனக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஹன்சிகா வந்து நீங்கள் என் கூட தான் வரணும், நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகும்பொழுது அவங்க காஸ்டியூம் எல்லாம் மாற்றிட்டு சாதாரண ஹோட்டல்ஸு, சாதாரண நம்மளை போல் ஒரு பீஸா பர்கர் அதெல்லாம் சாப்பிட்டு வச்சு அப்படியே ஜாலியாக ஒரு நாள் முழுக்க அவரோட ஸ்பெண்ட் பண்ணோன்னு நினைப்பாங்க. ஜெயம் ரவி கேரக்டர் இப்படி நிறையா கேர்ள்ஸோடு சுற்றுறது வந்து அவங்க புரிஞ்சுட்டு தனக்கும் நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்ற மாதிரி சும்மா வந்து ஒரு ஒரு இது க்ரியேட் பண்ணுவாங்க. அதில் எதுவுமே உண்மை இல்லை. ஸோ அவங்க அப்பாவோட டிடெக்டிவ் கேஸ் ஃபைல் ஹிஸ்ட்ரி வந்து அப்பப்போ இந்த பொண்ணு படிக்கும். துடுக்கான இந்த கேரக்டர் வந்து அதனால அதில் இருக்கிற நேம்ஸ் எல்லாம் தன்னோட பாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
கடைசியில் என்ன ஆகுது, ஜெயம் ரவி வந்து இந்த பொண்ணு வந்து லவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு புரிஞ்சுக்கிறாரா, என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து படத்தோட சுவாரஸ்யம். பாடல்கள்லாம் வந்து ஏ கிளாஸ் வேறு லெவல் பாடல்கள். வாலி இயற்றிய நங்காய சாங் பற்றி ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து எந்த அளவு பியூட்டிஃபுல்லாக அவர் வந்து தோழி அவ்வாய் அப்படின்னு சொல்லுவார், அதெல்லாம் ரொம்ப அழகான லைன்ஸு. அதுக்கப்புறம் லோலிட்டா சாங்கும் வந்து அதோட கர்மா பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ புதன் கர்மா இருக்கிற அந்த லோலிட்டா லோலிட்டான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாரே தவிர அது இவராக வச்ச பேர் தான். ஸோ படங்கள் மூலமாகவே வந்து நம்ம ஒரு அஸ்ட்ராலோ அஸ்ட்ராலஜியோ நியூமராலஜியோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு diverse concepts of hidden metaphysics and hidden understanding வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் இந்த படம். So Paris is like very close to my heart also because my first international ட்ராவலே வந்து பாரிஸில் தான் வந்து எனக்கு ட்ரான்சிஷன் அண்ட் எடுத்த ஃபர்ஸ்ட் பிளேனே வந்து பாரிஸ்க்கு தான். So it's it's a lovely memory. And as name indicates, எங்கேயும் காதல் வந்து ரொம்ப ஒரு லைட்டான அழகான பியூட்டிஃபுல் படம். அண்ட் அப்பாவாக நடித்தது வந்து சுமன். கேரக்டர் லக்னா வந்து எடுத்து பார்க்கும்பொழுது ராகு கேது ஒன் செவனில் வரதும் கரெக்டாக. அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒரு வெள்ளை புறா பார்க்குறீங்க இல்லைங்களா, புறாவோட இண்டிகேஷனே வந்து ராகுவோட ஆதிக்கம் தான். எனி பேர்ட்ஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தரைக்கு மேலே பறக்கும் அத்தனையும் வந்து ராகுவோட கர்மா இண்டிகேஷன் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த புறாவோட ஒரு ஒரு பாட்டு ரொம்ப அழகாக இருக்கும் கதையில். அண்ட் ஹியூமர் அண்ட் ஜோக்ஸ் நிறையா வந்து ஓன் பிரதரே வந்து பண்ணியிருப்பார். பிரபுதேவா மாஸ்டரோட பிரதர் வந்து இவர் ராஜசுந்தரம், அவங்களும் வந்து காமெடி நிறையா நல்லா நடிச்சிருப்பாங்க. அப்பா கேரக்டரில் சும் சுமன் ஆக்டர் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். So it's a lovely feel good movie. இதில் வந்து காதலுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி அண்ட் எப்படி வந்து சில பிளானட்டரி அலைன்மெண்ட்ஸ் அண்ட் நம்பர்ஸ் வச்சே நம்ம வந்து நம்ம கதையை வந்து அது ஹிட் ஆகுமா, அதில் இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் கண்டுபிடிக்க முடியும்னு பார்த்தோம். ஸோ சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சபங்க ராஜயோகம், சூரியன் உச்சம், சந்திரன் உச்சம் and Guru own house. So அந்த குரு ஓன் ஹவுஸ் தான் வந்து அங்கே இன்னும் வந்து இன்னும் அழகுக்கு அழகுக்கு சேர்க்கறது. எப்படின்னா அந்த குருன்னு வந்த உடனே வந்து அந்த ஹீரோயினோட கமிட்மெண்ட்டு, அவங்க வந்து வாழ்க்கையில் என்ன மாதிரி அந்த சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாங்க எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஹீரோக்கும் அப்படிங்கிறது இதில் தெரியுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.